பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அல் அன்வாருல் அஸரியத்து ஃபி ஸஹீஹி அக்பாரில் ஹயாத்தில் பர்ஸகிய்யா. பர்ஸகியா மன்னரை வாழ்க்கை தொடர்பாக வந்துள்ள சஹீஹான செய்திகள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த பாடநூலிலிருந்து 12ஆம் பக்கம் வரைக்கும் கடந்த வகுப்புகளை நாம் பார்த்து விட்டோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது 13வது பக்கம். காலல் இமாமு, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். காலல் இமாமு ஹர்ப் பினு இஸ்மாயில் அல் கிர்மானி ரஹ்மஹுல்லா ஃபில் இஅ்திகாத் என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். வஅஸாபுல் கப்ரி ஹக்குன், மன்னரையின் வேதனை, மன்னரையில் வேதனை ஏற்படுது என்பது ஹக்குன் உண்மையாகும். அதாபுல் கபர் உண்மையாகும். யுஸ்அலுல் அப்து அன் ரப்பிஹி, அடியான் தன் ரப்பை பற்றி வினவப்படுவான். வஅன் நபியிஹி, அவனுடைய நபியை பற்றி வினவப்படுவான். வஅன் தீனிஹி, அவனுடைய மார்க்கத்தை பற்றி வினவப்படுவான். வயுரா மக்அதஹு, அவன் தங்கும் இடம், அவன் செல்லுமிடம் அவனுக்கு காட்டப்படும். மினல் ஜன்னதி வன்னார், சொர்க்கம் மற்றும் நரகத்திலிருந்து அவனுடைய இடம் எது என்பதும் காட்டப்படும் என்று இமாம் ஹர்ப் இப்னு இஸ்மாயில் அல் கிர்மானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். وكان سبحان الله يتعوذ من فتنة القبر وعذابه وكان صلى الله عليه وسلم. நாமெல்லாம் எம்மாத்திரம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரையின் ஃபித்னாவிலிருந்து, வேதனையிலிருந்து, குழப்பத்திலிருந்து, மன்னரையினுடைய அதாப் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமெல்லாம் எம்மாத்திரம் அல்லாஹ்வின் நல்லடியார்கள். இந்த மாதிரி துஆக்களை மனப்பாடம் செய்து நாமும் அடிக்கடி கேட்க வேண்டும். فعن عائشة رضي الله عنها قالت, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யதஅவ்வது, பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள், பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம, அல்லாஹுவே, இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தின் நார், நரகத்தின் ஃபித்னா தண்டனையிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபித்னா தண்டனை, பிரச்சனை, குழப்பம் என்ற அர்த்தம் எல்லாம் உண்டு. வமின் அஸாபின் நார், நரகத்தின் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
அஊது பிக, உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஃபித்னத்தில் கப்ர், மன்னிக்கணும், மின் அதாபின் நார், நரகத்தின் வேதனை, நரகத்தின் தண்டனை, இவற்றிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக, மேலும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஃபித்னத்தில் கப்ர், மண்ணறையின் ஃபித்னா குழப்பத்திலிருந்து, மண்ணறையினுடைய குழப்பம் அல்லது மண்ணறையின் தண்டனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபித்னாவுக்கு பல அர்த்தம் இருக்குது என்பதை அகராதி ரீதியாக முன்னால் உள்ள வகுப்புகளை நாம் தெரிந்திருக்கிறோம். வஅஊது பிக, மேலும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் அதாபில் கபர், மண்ணறையின் வேதனை அல்லது தண்டனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இதற்கு இப்படி நாம் அர்த்தம் வைக்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தின் நார், அல்லாஹுவே உன்னிடத்தில் நான் நரகத்தின் சோதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ஒமின் அதாபின் நார், நரகத்தின் தண்டனையிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் கபர், மண்ணறையின் சோதனையிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக மின் அஸாபில் கபர், மண்ணறையின் தண்டனையிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபித்னாவுக்கு சோதனை என்ற அர்த்தத்தையும் நாம் வைக்கலாம். இமாம் அல் ஹாஃபிஸ் அல் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் வபவ்வப, பாடத்தலைப்பை ஏற்படுத்துகிறார்கள். ஃபீ ஸஹீஹி, அவர்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே படிக்க வேண்டும் அல்லாஹ்வின் நல்லடியார்களை. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் தொகுத்த அந்த சஹீஹுல் புகாரி 7 பாகங்களாக தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. வீட்டில் வாங்கி வைத்து வாய்ப்பு இருந்தால் படியுங்கள். அதில் ஏற்படக்கூடிய ஏதாவது புரியாத விஷயங்கள் இருந்தால் அறிந்தவர்களும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா ஒரு பாபே என்ன செய்கிறார்கள், தலைப்பை ஏற்படுத்துகிறார்கள். பாபு அத்தஅவுதி மின் அதாபில் கபர், மன்னரையின் வேதனையிலிருந்து தண்டனையிலிருந்து பாதுகாப்பு தேடுதல் என்ற ஒரு பாட தலைப்பை இட்டு அதில் ஹதீஸையும் கொண்டு வருகிறார்கள். சரி, இந்த ஹதீஸ், இந்த துஆ இடம்பெறக்கூடிய ஹதீஸ் எங்கே அப்படின்னு சொன்னா, அஹ்ரஜஹுல் புகாரி ஃபீ ஸஹீஹி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் 6376வது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து وَيُعْرَضُ الْمَقْعَدُ عَلَى الْإِنسَانِ وَالْبِشَارَةُ بِهِ. وَيُعْرَضُ الْمَقْعَدُ عَلَى الْإِنسَانِ, மனிதனுக்கு அவனுடைய இருப்பிடம் எடுத்து காட்டப்படும். வல் பிஷாரத்து பிஹி, அதை கொண்டு அவனுக்கு நற்செய்தி சொல்லப்படும், நல்ல மனிதனாக இருந்தான்.
மண்ணறையில் இருக்கும்போது சொர்க்கத்தில் நாம் இருக்கக்கூடிய இடம் அல்ல அல்லாஹ் பாதுகாப்பானாக, நவுது பில்லா, நரகத்தில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நரகத்தில் மனிதன் செல்லக்கூடிய இடமும் அவனுக்கு காட்டப்படும். நரகத்தின் வேதனை அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நாம் அனைவருக்கும் சொர்க்கத்தை கொடுப்பானாக, நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை கொடுப்பானாக. வல் மக்சூது மின் இர்தில் மக்அத், இருப்பிடம் காட்டப்படும் என்பதின் நோக்கம் என்னன்னு சொன்னா ஹுவ முஆயனத்துல் மையித்தி, மையத்துக்கு அப்படியே முஷாஹதத்தன் லைவா காட்டப்படும். நேரலை, நேரலைன்னு இன்னைக்கு சொல்றோமா இல்லையா, பார்க்கிறோமா இல்லையா, நேரலை காட்சிகள் லைவ், அதுக்கு தான் முஆயனா என்று சொல்லப்படும். முஆயனத்துல் மையித், மையத்துக்கு அதாவது நேரடியாக காட்டப்படும். மகாதைஹி, அவருடைய இரண்டு இருப்பிடங்கள், மினல் ஜன்னதி மன்னார், நரகத்திலிருந்தும் சொர்க்கத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் உண்டான அவருடைய இருப்பிடம் காட்டப்படும். வமா உஇத்த லஹு ஃபீ குல்லி மகானின் மின்ஹுமா, அந்த இரண்டு இடங்களில் அவருக்காக தயாரித்து வைக்கப்பட்டுள்ளவைகளும் காட்டப்படும். மின் அல்வானின் நயீம் வல் அதாப், சொர்க்கத்தில் இடம்பெறக்கூடிய பல வகையான இன்பங்களும் காட்டப்படும். வல் அதாப், நரகத்து, நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக, நரகத்துக்கு செல்லக்கூடியவராக இருந்தால் நரகத்தில் அவர் எதை அனுபவிப்பாரோ அந்த இடம் காட்டப்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக நரக வேதனையிலிருந்து. வல் மக்அது அல்லதி யஸீரு இலைஹி மின்ஹுமா, அதாவது எந்த இடத்தில் சொர்க்கத்தில் உள்ள அல்லது நரகத்தில் உள்ள எந்த இடத்தில் அவர் செல்வாரோ அந்த இருப்பிடம் அவருக்கு காட்டப்படும். வயஸ்தகிர்ரு ஃபீஹி நிஹாயத் அம்ரிஹி இஸ்திக்ராரன் தாயிமன், நிலையாக அவருடைய காரியத்தின் இறுதியில் எதை அவர் நிலையாக தங்கும் இடமாக பெறுவாரோ அது அவருக்கு காட்டப்படும். யுஃஅலு பிஹி, யுஃஅலு பிஹி, இவ்வாறு செயல்படுத்தப்படும், இவ்வாறு செய்யப்படும். யுஃஅலு பிஹி தாலிக் குதுவன் வ அஷியன் இலா யௌமில் பஅத், மண்ணறையில் வைக்கப்பட்டதிலிருந்து மண்ணறையிலிருந்து எழுப்பப்படும் நாள் வரைக்கும் காலையிலும் மாலையிலும் அவர் செல்ல போகக்கூடிய சொர்க்கம் அல்ல நரகத்தில் உள்ள இடம் காட்டப்படும். காலையிலும் மாலையிலும் காட்டப்படும். அன் அப்துல்லாஹ் இப்னு, இதற்கான ஆதாரம், அன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா قال, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், قال ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, இன்ன அஹதக்கும் இதா மாத்த, உங்கள் ஒருவர் மரணித்து விட்டால், நிச்சயமாக உங்களில் ஒருவர் இதா மாத்த மரணித்து விட்டால், உரித அலைஹி அவருக்கு எடுத்து காட்டப்படும், மக்அதுஹு அவருடைய இருப்பிடம். சரிங்களா? இங்க மர்ஃபூஆ வந்திருக்குது, நாயிபு ஃபாயில் மர்ஃபூஉன். நேற்றைய இலக்கண வகுப்பையும் இங்க நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். பில் கதாத்தி வல் அஷியி ஜார் மஜ்ரூர், காலையிலும் மாலையிலும். இன் கான மின் அஹ்லில் ஜன்னஹ், சொர்க்கவாசிகளில் அவர் இருப்பாரேயானால் ஃபமின் அஹ்லில் ஜன்ன, அவர் சொர்க்கவாசியில் உள்ளவராக இருக்கிறார். சொர்க்க வாசிகளில் இருக்கக்கூடிய அவருடைய இருப்பிடம் அவருக்கு காட்டப்படும். வ இன் கான மின் அஹ்லின் நார், நரக வாசிகளில் அவர் இருப்பாரேயானால் நஊது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அடிக்கடி நம்ம பாதுகாப்பு தேட வேண்டும். ஃபமின் அஹ்லின் நார், அவர் நரகவாசிகளில் உள்ளவராக இருக்கிறார், நரகத்தில் உள்ள அவருடைய இருப்பிடம் அவருக்கு காட்டும். நஊது பில்லா. ஃபயுகால், அவருக்கு சொல்லப்படும், ஹாதா மக்அதுக், இதுதான் உன்னுடைய இருப்பிடம். ஹத்தா யபஅஸக அல்லாஹு யௌமல் கியாமah, மறுமை நாள் வரைக்கும் அல்லாஹ், ஹத்தா யபஅஸக அல்லாஹு, அல்லாஹ் உன்னை எழுப்பும் வரை, யௌமல் கியாமா மறுமை நாள் வரைக்கும், மறுமை நாளில் உன்னை எழுப்பும் வரை இதான் உன்னுடைய இடம், இதான் உன்னுடைய இடம் என்று அவருக்கு காட்டப்பட்டு கொண்டிருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹாதா மக்அதுக், இதுதான் உன்னுடைய இடம். ஹத்தா யபஅஸக அல்லாஹ், ஹத்தான வரைன்னு அர்த்தம். யபஅஸக அல்லாஹ், அல்லாஹ் உன்னை எழுப்பும் வரை, யௌமல் கியாமா மறுமை நாள் வரை, மறுமை நாளில் அல்லாஹ் உன்னை எழுப்பும் வரை இதுதான் உன்னுடைய இடம் என்று அவருக்கு சொல்லப்படும். இரண்டாவது ஆதாரம் அஹ்ரஜஹுல் புகாரி ஃபி ஸஹீஹி, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் 1379வது செய்தியாகவும் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் 2866வது செய்தியாகவும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ثم إن عرض المقعد يكون على الروح والجسد معا. இப்போ ஒரு டவுட் வரலாம், சரி இது வந்து மன்னரை வாழ்க்கையில உடலுக்கும் ரூஹுக்கும் ஏற்படுமா என்ற மாதிரியான ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி வந்தால் அதற்கான பதில்தான் இன்ன அர்தல் மக்அத், இந்த இருப்பிடத்தை எடுத்து காட்டப்படுவது என்பது யகூன அல ரூஹி வல் ஜஸதி மஅன், உயிருக்கும் உடலுக்கும் சேர்ந்து நடைபெறும், உயிருக்கும் உடலுக்கும் சேர்ந்துதான் இது நடைபெறும்.
அது எப்படி இருக்கும், நாம தான் மண்ணோடு மண்ணா போய்விடுவோமே என்று இருந்தால் அது இல்முல் கைப், மறைவான விஷயம், அதை அல்லாஹ் அறிந்தவன். ஆனால் அது நடக்கும். அல்லாஹ் அலம். பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் 14வது பக்கம் முதல் நாம் தொடரலாம். இன்றைய வகுப்பில் நாம் பார்த்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் தமிழாக்கம் படுத்தி அனுப்ப முயற்சி செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதே போல சிஃபத்து சலாத்தின் நபி, நபி அவர்களுடைய தொழுகை முறை என்ற பாடம் வந்து நாம் வந்து இப்போ வந்து அதை டெக்ஸ்டாக தமிழ் படுத்தி நேற்று அனுப்பி விட்டிருந்தேன். அதே போல் அதை டெக்ஸ்டாக தமிழ் படுத்தி அனுப்பலாம் என்ற ஒரு நியத்து உண்டு. இன்ஷா அல்லாஹ் அப்படி அனுப்பப்படுமையானால் அதை நீங்கள் பார்த்து கொண்டு வாருங்கள். பாரக் அல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா, அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தஃப்சீருடைய வகுப்பில் நாம் சந்திக்கலாம். அல்லாஹ் உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.